டோட்டல் வந்து ஒரு 13 ஸ்கூல்ஸில் இது வரைக்கும் இமெயில் இந்த மாதிரி வந்திருக்கு. அதில் நிறைய ஸ்கூல்ஸ் செக் பண்ணிட்டோம் பிடிடிஎஸ் டீம் வச்சு. எந்த விதமான இஷ்யூஸ் இல்லை, அங்கே எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இது ஒரு ஹோக்ஸ் மேல் இருக்குது மாதிரி சஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால் வந்து இது கண்டிப்பாக ஒரு பேனிக் பண்ணுற விஷயம் இல்லை. நாங்கள் வந்து யார் இது வந்து பண்ணியிருக்காங்க அது கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், விசாரணை பண்ணிகிட்ருக்கோம்.
Sir, ஒரே Mail அனுப்பியிருக்காங்களா சார்?
Thank you.
ஒரே மெயில்ல எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்பியிருக்காங்களா, இல்ல வெவ்வேறு மெயில், தனித்தனி மெயில்?
ஒரே மெயில் ஐடி இருந்து எல்லாருக்கும் வந்திருக்கு. நிறைய இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது, but we are trying to find out. எல்லா இமெயில் மூலியமாக தான் வந்திருக்கு, ஃபோன் மூலியமாக வரல. அந்தந்த ஸ்கூல்ஸ்க்கு வந்திருக்கு டைரெக்டாக.
சார், அது எல்லா ஸ்கூலுக்கும் ஒரே மெயில் தானா?
ஒரே யா
சார், எத்தனை மணிக்கு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்தது?
உடனடியா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்களா சார்?
யா இது வந்து மார்னிங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்கூலில் இப்போதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேக் கூட ஒரு ஸ்கூலில் சொன்னாங்க இப்போ. ஸோ ஆக்சுவலாக இது நமக்கு நோட்டீஸில் வந்தது around 10:30, around 10, approximately 10:30, between 10 to 11 வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஸ்கூல்ஸ் இருந்து கான்டாக்ட் பண்ணாங்க. வர வர வந்து நாங்கள் பிடிடிஎஸ் டீம் அனுப்பிச்சிட்டே இருந்தோம். அது இல்லாமல் சைபர் கிரைம் டீம்ஸ் வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க.
உடனடியா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்களா சார் ஒரு வார்த்தை? அதுல ஏதாவது ரொம்ப டெக்னிக்கலா உடனடியா
See, different types of emails இருக்கும். அந்த இமெயில் ஐடிஸ் அதில் வந்து இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இஷ்யூஸ் இருக்கும். அதை நான் டீட்டெயில்ஸ் அவ்வளோ சொல்ல முடியாது, but definitely it takes time. Okay.
Sir, இப்ப நார்மலா இமெயில் அனுப்புறவங்களுக்கும் இந்த மாதிரி இமெயிலை கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ற இதுவும் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வேரியேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுதா? இப்ப நார்மல் ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்புறதுக்கும் கம்ப்யூட்டர் பத்தி மெயில் பத்தி நிறைய நல்லா தெரிஞ்சவங்க அனுப்புறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது
சரி, அது நான் இந்த ஸ்டேஜில் கிளியராக சொல்ல முடியாது. நான் ஒரே ஒரு இது மேட்ரு என்ன சொல்லலாம்னா, பப்ளிக் வந்து கன்வே பண்ணுறோம் ஜிசிபி சார்பாக. இதில் வந்து பேனிக் சுச்சுவேஷன் இல்லை, எதுவும் பயப்பட வேண்டாம். இப்போ நிறைய ஸ்கூல்ஸில் போய் பிடிடிஎஸ் டீம் வந்து அனுப்பிச்சு செக் பண்ணிட்டோம். எந்த விதமான ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி இல்லை, எந்த இஷ்யூ கிடையாது. அதர் ஸ்கூல்ஸும் நாங்கள் செக் பண்ணுறோம். இது வரைக்கும் தெரிஞ்ச வந்து ஒரு ரொம்ப சப்ஸ்டான்டிவ் ஏதோ இதில் ப்ரூஃப் இல்லை. யார் இதை பண்ணியிருக்காங்க மிஸ்சீஃப், அது வந்து நம்ம அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம்.
Sir, case File பண்ணிருக்கா சார் இது சம்மந்தமா?
Thank you.
வெளிநாட்டிலிருந்து ஏதாவது வந்திருக்குமா சார்? ஐபி ஏதாவது பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டிலிருந்து ஏதாவது மெயில் வந்திருக்குமா?
இது சம்மந்தமா கேஸ் ஃபைல் பண்ணிருக்கா சார் இது வரைக்கும்?
கேசஸ் ஃபைல் பண்ணுறோம்.
தனித்தனியா அந்தந்த ஸ்டேஷன்லேயே பண்றோமா இல்ல?
That will start பண்ணியிருக்கோம்.
சார், மெயில்ல பர்டிகுலரா என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு சார்? இந்த மாதிரி.
பர்டிகுலரா ஏதாவது த்ரெட் பண்றாங்களா?
நோ, இந்த மாதிரி வந்து ஸ்கூலில் பாம்பு இருக்குது, இதை நீங்கள் சீக்கிரமாக இது பண்ணலைன்னா, ஆக்ஷன் எடுக்கலைன்னா, சீக்கிரமாக வந்து நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணலைன்னா ஏதோ பாம்பு பிளாஸ்ட் நடக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு மெயில் போட்டிருக்காங்க. அது நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இது வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்திருக்கு, உங்களுக்கு வந்திருக்கும்.
சார், இந்த வெடிகுண்டு
ஓகே,
பள்ளிகள்ல ஏதாவது தேர்வுகள் ஏதாவது நடைபெற்றதா சார்? இந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா?
என்ன
தேர்வுகள், எக்ஸாம் ஏதாவது நடைபெற்றதா?
தேர்வுகள் அந்த மாதிரி நியூஸ் இல்லை இப்போ இந்த சீசனில்.
சார், ஒரு மாசத்துக்கு
அதனால் பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்கூல்ஸ் ஒரே நேரத்தில் தேர்வு மாதிரி இன்னைக்கு தெரியல. ஓகே,
ரெண்டு மெயில் ஐடி இருந்து வந்ததா சொன்னாங்க சார்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி மெயில் மூலமாகவே இதே வெடிகுண்டு மிரட்டல் வந்து இங்க வந்துச்சு, மெயில் வந்துச்சு. அப்போ அதுக்கு நடவடிக்கை நம்ம எடுத்திருந்தோமா சார்? அது என்ன மாதிரி இருக்கு அந்த இது? அப்போ அதை எடுத்து
அதுவும் இன்னும் விசாரணையில் இருக்கு, இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண.
சார், அதே பேட்டர்ன்ல தான் இது இருக்கா, இல்ல இது நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க மெயில்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கும்னு, அந்த பேட்டர்ன்ல தான் இருக்கா, இது வித்தியாசமா இருக்கான்றது உங்களுக்கு?
சி நான் யா இந்த மெயில்ஸ் வந்து இன்னைக்கு 12 மணி 11 மணி இந்த தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நாங்கள் எஸ்ஓபி ஃபாலோ பண்ணி செக்கிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பிடிடிஎஸ் வச்சு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. We can't reveal all details. நாங்கள் வந்து ஏதாவது ரிசல்ட் வந்தால் சொல்கிறோம். As of now no need to panic.
Sir, இப்போ வந்து
Okay, right.
Sir, அந்த மெயில்ல த்ரெட் மட்டும் தான் இருந்ததா, இல்ல வேற ஏதாவது டிமாண்ட்ஸ் ஏதாவது குறிப்பிடப்பட்டதா?
No demands.
Sir, இப்போ வந்து ஏற்கனவே வந்து பெசன்ட் நகர், எலியட் இந்த மாதிரி இடத்துல வந்து குண்டு மிரட்டல்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தொடர்ச்சியா வந்தது.
Yeah,
தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துட்டு இருக்கு. அதை தடுப்பதற்கு ஒட்டுமொத்தமா ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
see, இது வந்து இமெயில் மூலிமா பண்ணியிருக்காங்க. ஸோ இமெயில்ஸ் வந்து என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இமெயில்ஸ் இருக்குது, எங்கே எங்கே சர்வர்ஸ் இருக்குது உங்களுக்கு தெரியும். ஸோ இல்லை, we can investigate only. தடுக்கிறதுக்கு என்னன்னா அந்த ஆள் கண்டுபிடிச்சி பனிஷ் பண்ணால் அதுதான் ஒரே ஒரு வழி தான் நமக்கு. ஸோ நாங்கள் வந்து இது இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். அதில் யாரா நம்ம வந்து அக்யூஸ் கண்டுபிடிச்சா நாங்கள் தகவல் சொல்லுவோம். We will get them will legally prosecute them, no problem. Yeah, special teams work பண்ணுறாங்க. எத்தனை தான் வந்து we will decide. Okay, right.
station அது மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டா ஏசி அந்த மாதிரி ஏதாவது?
சார், எந்தெந்த ஏரியால?